Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஓவுலேஷன்லாம் கணக்கு பண்ணாமல் எனக்கு ஓவுலேஷன் கணக்கு பண்ண தெரியல, ஸோ நான் எந்த நாளில் சேர்ந்துருந்தால் ப்ரெக்னென்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எப்போ ஓவுலேஷன் ஆனாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். ஸோ நாள்லாம் நீங்கள் பெருசாக கணக்கு பண்ண வேணாம். நீங்கள் எப்போ உங்களுக்கு எக்கு ரிலீஸ் ஆகுதோ அப்போ வந்து ஸ்பெர்ம் எக்கு மீட் ஆகி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். அது என்ன மெத்தட் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எப்போ பீரியட் முடியுதோ இல்லைனா பீரியடான ஒரு 10வது நாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து மார்ச் 1 நீங்கள் பீரியட் ஆகிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் 10ல் இருந்து நீங்கள் உங்கள் கணவரோட சேர்ந்துருக்க ஆரம்பிக்கணும். ஸோ மார்ச் 1 பீரியட் ஆகுதுன்னா மார்ச் 10லேருந்து உங்கள் பீரியட் எண்டாகிறது முக்கியம் கிடையாது. பீரியட் 4 நாள் வரலாம், 3 நாள் வரலாம், 5, 6 நாள், 7 நாள், இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். ஸோ இந்த 10வது நாள் நல்லா கேட்டுக்கோங்க. மார்ச் 1 பீரியட் ஆகுதுன்னா மார்ச் 10வது நாளில் இருந்து உங்கள் கணவரோட நீங்கள் சேர்ந்து இருக்கணும். டெய்லி தேவையில்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருந்தால் போதுமானது. இல்லைனா 3 டேஸ்க்கு ஒன்ஸ் கூட நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருந்தால் ரொம்ப நல்லது. ஸ்பெர்ம் வந்து பார்த்திங்கன்னா 3 நாள், 5 நாள், 6 நாள், 7 நாள் கூட சம்டைம்ஸ் வந்து யூட்ரஸில் வந்து ஆக்டிவாக உயிரோடு இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல. ஹெல்த்தியான ஸ்பெர்மாக இருக்கா, உங்கள் பாடி ஹீட்டாக இருக்கா, யூட்ரஸ் ஹெல்த்தாக இருக்கா, இதெல்லாம் பொறுத்து இது சேஞ்ச் ஆகும். ஸோ குறைஞ்சது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 நாளாவது உங்களோட ஸ்பெர்ம், ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் வந்து உங்களுக்கு நீ உடலுறவு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் கர்ப்பப்பையில் உயிரோட ஃபெலோப்பியன் டியூப் யூட்ரஸ் ஏரியாவில் சுற்றிட்டு இருக்கும். ஸோ 2 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்கள் கணவரோட சேர்ந்துருங்க. பீரியடான 10வது நாள்லேருந்து எவ்வளோ நாள் வரைக்கும் அப்படின்னா உங்கள் பீரியடுக்கு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சேர்ந்துருக்கணும். இப்போ மார்ச் 1 பீரியட் ஆகுறீங்க அப்படின்னா 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு அடுத்து எப்போ பீரியட் டேட்னு தெரியும். நான் சொல்கிறது 30, 35, 28, 40 இந்த மாதிரி பீரியட் சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு கூட. இப்போ உங்களோட பீரியட் சைக்கிள் வந்து 35 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் 25வது நாள் வரைக்கும் நீங்கள் சேர்ந்துருக்கணும். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? உங்களோட பீரியடுக்கு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ வந்து நான் 40 நாளைக்கு ஒரு தடவை பீரியட் ஆகிறேன், அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பீரியட் ஆனால் 10வது நாள்லேருந்து 30வது நாள் வரைக்கும் நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பீரியட் 40 நாள் சைக்கிள், அதுக்கு 10 நாள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ ஓவுலேஷன் ரிலீஸ் ஆனாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்து இருக்கும்போது யூட்ரஸில் வந்து எப்பயுமே வந்து ஸ்பெர்ம் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு என்றைக்கு ஓவுலேஷன் ஆகுதோ ஆல்ரெடி உள்ளே இருக்க ஸ்பெர்ம் வந்து எக்கோட மீட் ஆயிரும். இது வந்து ரொம்ப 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 சிம்பிளான மெத்தட். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பீரியடான 10வது நாள்லேருந்து உங்களோட பீரியடுக்கு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சேர்ந்து இருக்கணும். இது வந்து நான் அந்த 10 நாள் முன்னாடின்றது எல்லார் சைக்கிளுக்கும். இப்போ நீங்கள் 28 நாள் பீரியட் சைக்கிள் அப்படின்னா நீங்கள் 18வது நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கணும். 35னா 25, 40னா 30வது நாள். இந்த மாதிரி நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். நீங்கள் ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணுறது மைனஸு ப்ளஸ் இதெல்லாம் பண்ணவே தேவையே கிடையாது.
ஓவுலேஷன்றது 1லேருந்து 2 நாள் தான் நடக்கும். ஆனால் அது எப்போன்னு சரியான்றது எல்லாருக்கும் தெரியாதுல்ல. ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.